சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. ம் சரி, ஓகே, அப்படியே ஆகட்டும். ம் ம் சரி, இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. துணி அடிக்கிறது வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க. வாங்க, இங்கே வாங்க. துணி மேலே படுறதில்ல, உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறதில்ல. இப்படி வரீங்களா? இப்படிதான் உட்காருவீங்களா? சரி உட்காருங்க. தண்ணி தொட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும். வாங்க வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க, தண்ணி தொட்டி சாப்பிடுங்க. வாங்க வாங்கம்மா, கீழே இருங்க. திரும்ப அப்புறம் உட்காச்சிக்கலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. One two three, வாங்கம்மா, வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க வாங்க. ஆ இந்தாங்க, சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க. அடிப்பட்டு ஸ்டேல்சியெல்லாம் சாப்பிட்றீங்களே, அவ்வளோ பச்சியா பாப்பாக்கு? வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க. ஊஞ்சல் தானே உங்களுக்கு? சரி ஓகே. தண்ணி விட்டு சாப்பிட்டா க்ளீனாக சாப்பிடுவீங்கம்மா. நீங்கள் நாலு எடுக்கிறீங்க, பத்து கீழே விழுடுது, வாய்க்குள்ளே போக மாட்டேங்கிறதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன். சரி சாப்பிடுங்க. வேஷ்டி தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பண்ணுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாங்க, இங்கே வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. நிறைய எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க. வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க.